ஆயிரத்தில் ஒருவன் மன்னாதி மன்னன் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் விளக்கு யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் புரட்சி தலைவர் பொன்மனை செம்மன் எம்ஜி ராமச்சந்திரன் என் செத்து இவ்வளவு வருஷமாகியும் அவர் பேர் நிற்கிறதுக்கு ஒத்த வரி தான் வந்தவனுக்கு சோறு போட்டான்னு வாரியார் சாமி எழுதுறாரு அடுத்தவர் சொல்கிறாரு பொன்மனை செம்மல்கிற பட்டம் நான் தான் அவருக்கு கொடுத்தேன் ஏன் கொடுத்தேங்கிறத இன்னைக்கு உலகத்துக்கு சொல்கிறேன்னாரு வாரியார் வார்த்தையே கடன் வாங்கி குருவில் சொல்கின்றேன் இந்த கடன் வட்டி கடன் எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் எவ்வளோ மகிழ்ச்சி தெரியுமா வாரியார் எழுதுறாரு ஏன் தெரியுமா பொன்மனைச்சம்மன் நான் கும்பாபிஷேகம்னு கூப்பிட்டா பெரியவர் வந்துடுவாரு எம்ஜிஆரை வந்து பெரியவர் தான் கூப்பிடுவாராம் என்னை ஆல்பவன்னி அவர் சொல்றாரு புஸ்தக ரிலீஸ்னா வந்துடுற பெரிய விழான்னா கூப்பிட்டா வந்துடுற ஆனால் சாப்பிட கூப்பிட்டா மட்டும் இருக்கட்டும் சுவாமி கடைசி பந்திக்கு வரேன்னு சொல்கிறிய இருக்கட்டும் சாமி கடைசி பந்திக்கு வரேன்னு சொல்கிறிய ஏன்னு கேட்டாரான் ஒரு நாள் தனிமேல அது வேறு ஒன்றும் இல்லைங்க விழாக்கு வந்தால் மைக்க பிடிச்சி ரெண்டு வரி பேசிடலாம் கும்பாபிஷேகம்னா ரெண்டு வார்த்தையை எடுத்து சொல்லி பூவை போட்டுடலாம் அட புத்தக ரிலீஸ்னால் ஃபஸ்ட்டு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போயிடலாம் சாப்பிட வரணும்னா முதல் பந்தியில் உட்காந்தா ஒரு சங்கடம் தலைவரே உட்காண்டார்னு வடையும் அப்பளத்தையும் பாயசத்தையும் ஜிலோப்பியும் எனக்கு வச்சுருவிங்க கடைசி பந்தியில் வர்றவனுக்கு இருக்கோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது நானே கடைசியில் சாப்பிட்டா முதல் இருந்து கடைசி வரைக்கும் ஆயிரம் பேருக்கும் சரியாக அன்னதானம் போடுவீங்களா அப்போ தான்டா நான் கடைசி பந்தியில் சோத்துல கை வைப்பேன் நான் அதனால தான் பொன்மண செம்மண்டு வாரியார் பேர் கொடுத்தேன்